பூமியானது இந்த கடைசி காலத்துல பொல்லாதவர்களால் ஆளப்படும். அவை பொல்லாதவர்களால் ஆளப்படுகிறவைகளாக இருக்கும். இந்த காலம் கடைசி காலம். கடைசி காலத்துல இவர் அவர் அப்படின்னு சொல்லி இல்லை, பல காலங்களுக்கு முன்னால இருந்த நல்ல மன்னர்கள் இருந்திருக்கிறாங்க, நல்ல ராஜாக்கள் இருந்திருக்கிறாங்க, நல்ல பிரதம மந்திரிகள் இருந்திருக்கிறாங்க, நல்ல ஜனாதிபதிகள் இருந்திருக்கிறாங்க, தேசத்தின் அதிபர்கள் இருக்கிறாங்க. ஆனா இனி வருகிற காலத்துல அப்படிப்பட்டவர்களை உங்களால பார்க்க முடியாது. எல்லா இடங்கள்லையும் பார்த்தீங்கன்னா மேக்சிமம் பொல்லாதவர்களுடைய கையில தான் அதிகாரம் இருக்கும். இது நான் சொல்லலை, கர்த்தருடைய வேதம் சொல்லுது. சாத்தான் தன்னுடைய அதிகாரம் முழுவதையும் பொல்லாதவருடைய கையிலே ஒப்பு கொடுத்து அவர்கள் பொல்லாங்கினால இந்த பூமியை ஆளுமை செய்வார்கள். வெளிப்படுத்தின விசேஷம் 13வது அதிகாரம் 2வது வசனத்துல படிச்சு பார்த்தீங்கன்னா, இந்த கடைசி காலத்துல மிருகம் என்று சொல்லப்படுகிற அந்தி கிறிஸ்துனுடைய கையில சாத்தான் இதுவரைக்கும் பெற்றிருக்கிற பவர் முழுவதையும் கொடுத்து இந்த பூமியில ஜனங்களை கடினமாய் ஆளும்படிக்கு அவன் கிரியை செய்வான். அவனுக்கு உதவி செய்வதற்கு 10 தேசத்தினுடைய ராஜாக்கள், அவனுக்கு உதவி செய்வதற்கு பல்வேறு விதமான வியாபாரிகள், இவங்கெல்லாம் கூட நின்று இந்த உலகத்துல ஒரு கொடிய ஆட்சியை நிறுவுவதற்கு வழிகோலுவார்கள். அதற்கு முன்னால இப்போதிருந்தே என்ன செய்யும்னா, மழை வருவதற்கு முன்னால ஒரு தூவானம் விழுகிற மாதிரி இப்பவே பூமியில எல்லா இடங்களிலும் நல்ல ஊழியக்காரர்கள், நல்ல ஆளுமை செய்கிறவர்கள், அவர்களுடைய கையில் இருக்கிற அதிகாரங்கள் பிடுங்கப்பட்டு பொல்லாதவருடைய கையில தான் அவைகள் வசப்பட போகிறது. இதெல்லாம் நம்முடைய மனசுல வச்சுக்கிறணும். அப்ப அதிகாரங்கள் பொல்லாதவருடைய கையிலே போய் சாத்தானுடைய கையில் அதிகாரம் இருக்கும்போது நம்ம எப்படி நடந்து கொள்ளணும்? அப்போ ஒரு சட்டம் போடுவான், யாரும் தேவனை ஆராதிக்க கூடாது, அல்லது எல்லாரும் தங்களுடைய வலது கையிலோ நெற்றியிலோ ஒரு முத்திரை அடையாளத்தை வாங்கி கொள்ளணும் அப்படின்னு சொல்லுவான். அப்போ ஒரு கூட்டம் பேர் என்ன சொல்லுவாங்க தெரியுமா? சபை தலைவர்கள், ஊழியர்கள், விசுவாசிகள் கூட என்ன சொல்லுவாங்க? மேலான அதிகாரத்துக்கு கீழ்ப்படியுங்கள் அப்படின்னு வசனம் போட்டிருக்கு. அதனால நாமும் நம்முடைய சபையாரும் கவர்மெண்ட் எடுக்கிற ஒரு முடிவுக்கு நம்ம கட்டுப்படணும். அவர்கள் யாரோ பொல்லாதவனோ நல்லவனோ, உங்களை ஆளுகிறவர்களுக்கு நீங்கள் கீழ்ப்படியுங்கள் தானே போட்டிருக்கு அப்படிலாம் பேசுவாங்க. நீங்கள் ஆளுகிறவர்களுக்கு கீழ்ப்படிஞ்சாலும் சரி, உங்களை பெற்ற பெற்றோருக்கு கீழ்ப்படிந்தாலும் சரி, யாருக்கு கீழ்ப்படிந்தாலும் சரி, கர்த்தருக்குள் கீழ்ப்படிய வேண்டும். அதான் முக்கியம். ஒரு பெற்றோருக்கு கீழ்ப்படிந்தா கர்த்தருக்குள் கீழ்ப்படிய வேண்டும். பிள்ளைகளே, உங்கள் பெற்றாருக்கு கர்த்தருக்குள் கீழ்ப்படியுங்கள். பெற்றவர்களுக்கே கர்த்தருக்குள்ள கீழ்ப்படியணும்னா ஆளுகிறவர்களுக்கும் ராஜாக்களுக்கும் மாத்திரம் எப்படி கர்த்தரை தாண்டி எப்படி கீழ்ப்படிவீங்க? அப்படி கீழ்பட்டிருக்கிறாங்களா? ஒரு முறை பாருங்கள், கர்த்தருடைய ஆண்டவருடைய சீஷர்களை அழைத்து அடித்து, இனிமே இந்த நாமத்தை குறித்து நீங்க எங்கேயும் பேசக்கூடாதுன்னு சொன்னாங்க. உடனே சட்டத்துக்கு கீழ்ப்பட்டு பேசாம இருந்துட்டாங்களா? சாத்ராக், மேஷாக், ஆபத்நேகோ என்பவர்கள் நேபுகாத்நேச்சாருக்கு முன்னால கொண்டு போய் நிறுத்தப்பட்டு, நான் உருவாக்கின இந்த சிலையைத்தான் நீங்கள் நமஸ்கரிக்கணும், சேவிக்கணும்னு சொன்னாங்க. அவர்கள் சேவிக்க முடியாதுன்னு சொன்னாங்க. மேலான அதிகாரத்துக்கு கீழ்ப்படியவில்லை. ஏனென்றால் இது கர்த்தருக்கு உட்பட்ட காரியம் இல்லை. மற்ற எல்லாவற்றிலும் கீழ்ப்பட்டாங்க, வரி கொடுத்தாங்க, அந்த நாட்டினுடைய குடிமக்களுக்கு என்னென்ன சட்டம் எல்லாற்றையும் கீழ்ப்படிந்தாங்க. அப்ப இதுல நம்ம எப்படி நடந்துக்கிறோம்னு தெரியாது. சிலர் பிளண்டரா எடுத்து வசனத்தை எடுத்து பேசிடுவாங்க. அதிகாரங்களுக்கு கீழ்ப்படிங்கன்னு போட்டிருக்குங்க, நமக்கு எதுக்கு அது பிரச்சனை? அவங்க தானே சொல்றாங்க, ஒரு காரியத்தை இந்த முத்திரை வாங்கிக்கங்கன்னு சொல்றாங்க, சர்ச்சு நடத்தாதன்னு சொல்றாங்க, நடத்தாம இருப்போம். ஆராதிக்க கூடாதுன்னு சொல்றாங்க, ஆராதிக்காம இருப்போம். நாங்க சொல்ற மாதிரி தான் ஆராதிக்கணும்னு சொல்லி ஆராதிப்போம் அப்படின்னு சொல்லி மேலான அதிகாரங்களுக்கு கீழ்ப்படிங்கள் என்ற வசனத்தை எடுத்து வைத்துக்கொண்டு பேச ஆரம்பிப்பாங்க. அப்ப நமக்கு என்ன தெரியணும்னா, இப்படிப்பட்ட ஒரு கொடிய சூழ்நிலைகள், பொல்லாதவருடைய கையிலே ஆட்சி பொறுப்புகள் தேசம் கடந்து போயிருக்கும் போது அதுல தேவனுடைய பிள்ளைகள் எப்படி செயலாற்றணும்? ஒரு கொடிய காலகட்டங்கள், தேவனை தொழுது கொள்ள முடியாதபடிக்கு ஒரு இருண்ட காலம் வரும் பொழுது கர்த்தருடைய பிள்ளைகள் அதுல எப்படி செயலாற்றணும்? கண்டிப்பா நீங்க பார்த்தீங்கன்னா அதுல ஒரு வழி இருக்கும். கர்த்தர் அதை வச்சுதான் அந்த காரியங்களை அவர் நடைமுறைக்கு கொண்டு வருவார். அடுத்து கடைசி காரியத்தை பார்க்கிறோம். ஏழாவது காரியம், கடைசி காலம் என்பது எல்லா மனிதர்களையும் அடிமைப்படுத்த முயற்சிக்கிற காலமா இருக்கும். எல்லாரும் கிறிஸ்தவங்களா இருந்தாலும் சரி, சாதாரண உலக மக்களா இருந்தாலும் சரி, இந்த காலத்துல ஆளுமை செய்கிறவர்களுக்கு அடிமைகளாக இருக்கணும். குடிமக்களாக அல்ல, அடிமைகளாக இருக்கணும். பேசக்கூடாது, நீங்க ஏத்து பேசக்கூடாது. எத்தனை சர்வாதிகாரிகள் வந்திருக்கிறாங்க, ஹிட்லர், முசோலினி, இனி எவ்வளவோ சர்வாதிகாரிகள் இந்த உலகம் பார்த்திருக்கிறது. இவர்கள் சொன்னா சொன்னதுதான், அதை தாண்டி நம்ம எதுவுமே செய்யக்கூடாது. அப்ப அந்த மாதிரி ஒட்டுமொத்த உலக மக்களையும் அடிமைப்படுத்தக்கூடிய, தாங்கள் சொல்லுகிறதை செய்யும்படிக்கு சொல்லப்படுகிற கட்டளைகளும் சட்டங்களும் பிறப்பிக்கப்பட போகிற காலம் கடைசி காலம். அதில் அப்படிதான் சொல்லுவாங்க. அதுல நிறைய சட்டங்கள் நீங்க கடைப்பிடிக்க முடியாத சட்டங்களாக இருக்கும். அப்ப என்ன செய்வது? அந்த காலகட்டத்தில் எப்படி நடப்பது? கொஞ்ச காலத்துக்கு முன்னால் நடந்ததை நீங்க பாருங்களேன். கொரோனா காலகட்டத்தில் சபை கூடி வரக்கூடாது, சர்ச்சில் ஆராதிக்கக்கூடாது, யாரும் வெளியே வரக்கூடாதுன்னு சொன்னாங்க. அதுக்கு முன்னாலே இதே மாதிரி யாராவது சபைக்கு வராதவர்களை பார்த்து நம்முடைய போதகர்கள் பேசினாங்க, சபை கூடி வருதலை விட்டு விடாதிருங்கள். இதில் என்ன செய்யணும்? அரசாங்கத்துக்கு கீழ்ப்படியணுமா, அல்லது வசனம் சபை கூடி வருதலை விட்டு விடாதிருங்கள் சொல்லுதே அதுக்கு கீழ்ப்படியணுமா? நமக்கு தெரியல. இது நான் ஒரு சின்ன உதாரணத்துக்கு சொல்றேன். இது மாதிரி தான் இன்னும் நிறைய பிரச்சனைகள், போராட்டங்களை நீங்க பார்க்க போறீங்க. அந்த ஒவ்வொரு நேரத்திலும் ஒரு கிடுக்கி பிடியில நிற்கும் போது இது மாதிரி பல சந்தேகங்கள் வரப்போகிறது. என்ன செய்வது? எதிர்த்து நிற்கணுமா அல்லது கீழ்ப்படிஞ்சு போயிடணுமா? எதை தேவன் விரும்புகிறார் நமக்கு தெரியாதுல்ல. ஆனா வசனத்தை நீங்க தெளிவா படிச்சு பார்த்தா, நம்முடைய முற்பிதாக்களுடைய வாழ்க்கை முறைகளை நீங்கள் தெளிவா படிச்சு பார்த்தா, அப்படிப்பட்ட நெருக்கடியான காலங்களில் அவர்கள் எப்படி நடந்திருக்கிறார்கள், அந்த பிரச்சனைகளை எப்படி எதிர்கொண்டிருக்கிறாங்க, அந்த பிரச்சனைகளை எதிர்கொள்வதற்கு வேதம் நமக்கு என்னென்ன ஆலோசனை கொடுக்கிறது என்பதெல்லாம் நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கிறணும். சும்மா மேலோட்டமாக பிரச்சனைகளை விட்டு தாண்டி போவதற்காக அவசர அவசரமாக முடிவெடுத்து கொண்டு தேவனுடைய பிரமாணங்களுக்கும் கர்த்தருடைய ஆவியானுடைய திட்டத்துக்கும் சித்தத்துக்கும் எதிராக மாத்திரம் கிரியை செஞ்சிடக்கூடாது. அதனால நம்முடைய பந்தய பொருள் நஷ்டமாகிவிடும். அப்போ ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த கடைசி காலத்தில் பார்த்தீங்கன்னா மனிதர்களை அடிமைப்படுத்தும் முயற்சிகள் அதுதான் ஆளுகிறவர்களால் செய்யப்படும். எல்லா மனிதனும், அது ஸ்கூலுக்கு போகிற பிள்ளையாக இருந்தாலும் சரி, குழந்தையாக இருந்தாலும் சரி, எல்லாரும் சில சட்டத்திட்டங்களால் தங்களுக்கு கீழ்பட்டிருக்கணும். இப்போவே நீங்கள் பாருங்களேன், அரசாங்கத்தில் சில அதிகாரிகள் நம்ம என்ன சாப்பிடணும்னு அவங்க தீர்மானிக்கிறாங்க, நம்ம என்ன ட்ரெஸ் பண்ணணும்னு அவங்க தீர்மானிக்கிறாங்க, நம்ம எப்படி வாழணும்னு தீர்மானிக்கிறாங்க, தேவனுடைய பிள்ளைகள் எப்படி ஆராதிக்க வேண்டும் என்பதையும் தீர்மானிக்கிறார்கள். அப்போ இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக நம்முடைய சொந்த வாழ்க்கையில மூக்க நுழைத்து கொண்டே வருகிற ஒரு கலாச்சாரம் வருகிறதை பார்க்கிறோம். இந்த காலம் எல்லா மனிதர்களையும் அடிமைப்படுத்த முயற்சி பண்ணும். குறிப்பாக கர்த்தருடைய பிள்ளைகளை கடுமையான முறையில தங்களுக்கு கீழ்ப்படுத்துவதற்கு முயற்சி பண்ணும். வெளிப்படுத்த விசேஷம் 13வது அதிகாரம் 16, 17 ஆகிய வசனங்கள் சொல்லுகிறது. அதுல என்ன சொல்லுதுன்னா, அது சிறியோர், பெரியோர், ஐஸ்வர்யவான்கள், தரித்திரர், பார்த்தீங்களா எல்லாரும் பட்டியலில் வந்துடுறாங்க. சிறியோர், பெரியோர், ஐஸ்வர்யவான்கள், தரித்திரர், சுயாதீனர், அடிமைகள், இவர்கள் யாவரும் தங்கள் தங்கள் வலது கையிலாவது நெற்றியிலாவது ஒரு முத்திரையை பெறும்படிக்கும் அந்த மிருகத்தின் முத்திரையாவது அதன் நாமத்தையாவது அதன் நாமத்தின் இலக்கத்தையாவது தரித்து கொள்ளுகிறவன் தவிர வேறு ஒருவனும் கொள்ளவும் விற்கவும் கூடாதபடி செய்தது. ஒரு முத்திரை நாங்கள் கொடுப்போம், ஒரு அடையாள அட்டை கொடுப்போம், அல்லது அந்த முத்திரையை உங்களுடைய சரீரத்திலே பதிப்போம். இது இல்லாவிட்டால் நீங்கள் ஒரு பொருளை விற்கவும் முடியாது, வாங்கவும் முடியாது. ஒரு சட்டம் போடுவாங்க. இந்த சட்டம் பாருங்களேன், எல்லாரையும் அடிமைப்படுத்துகிற ஒரு சட்டம். அது சிறுவர்களுக்கும் பொருந்துகிறது, பெரியவர்களுக்கும் பொருந்துகிறது. ஐஸ்வர்யவான்களையும் அது விட்டு வைக்கவில்லை, தரித்திரர்களையும் அது விட்டு வைக்கவில்லை. சுயாதீனர்கள், அடிமைகள், இவர்கள் யாவரும் எல்லாரையும் பாதிக்கிற மாதிரி எல்லாரையும் தங்களுடைய கட்டுப்பாட்டில் அடிமைத்தனத்துக்குள்ளே கொண்டு வருவதற்கு நடத்தப்படுகிற ஒரு முயற்சி. அதான் சொன்ன, இந்த கடைசி காலம் என்பது இது பீக்கு என வாசிச்சது. இப்ப இருந்தே அதை ஆரம்பிச்சிடும், நீங்க கேட்க முடியாது. ஒரு 15-20 வருஷத்துக்கு முன்னால பாருங்களேன், ஒரு பெட்ரோல் விலை ஒரு 50 பைசா ஏறினால் ஜனங்கள் கேள்வி கேட்டார்கள். இப்ப கேட்க முடியுமா? அது வேறுதா இறங்குதானே நமக்கு தெரியாது, என்ன நடக்குதுன்னு தெரியாது. தினசரி விலை வைப்பாங்க, காரியம் வைப்பாங்க. ஏதாவது அரசாங்கத்தை எதிர்த்து கேள்வி கேட்டால் யாரும் பதில் சொல்ல மாட்டாங்க. இது இந்திய அரசியலில் மாத்திரம் இல்லை, உலகம் முழுசும் அதுதான். ஏன் இது அப்படின்னு கேட்டால் காரணமற்ற பதில்கள் யாரும் சொல்ல மாட்டாங்க. நான் சொல்வதை நீ கேட்கணும், அவ்வளவுதான். சமீபத்தில் பாருங்க, என்ன சாப்பிடணும் என்ன சாப்பிடக்கூடாது என்பதை கவர்மெண்ட் தீர்மானிக்குது, ஜனங்கள் தீர்மானிக்கிறாங்க, ஜனங்களை தூண்டி விடுறாங்க.
இயற்கையாக அவர்கள் உண்டு கொண்டிருந்த உணவை கூட ஏதோ மறைக்கப்பட்ட ஒரு கஞ்சா குடிக்கிற மாதிரி, கள்ளச்சாராயம் குடிக்கிற மாதிரி மறைஞ்சு மறைஞ்சு சாப்பிட வேண்டிய சூழ்நிலை. இதெல்லாம் ஆரம்பம். இனிமே பீக் இருக்குது. அது எல்லாரையும் பாதிக்கும். சிறியோர், பெரியோர், ஐஸ்வர்யவான், தரித்திரர், ஏழை, சுயாதீனர், அடிமை, எல்லாரையும் விட்டு வைக்காது, யாரையும் விட்டு வைக்காது. எல்லாரையும் ஃபோர்ஸ் பண்ணுவாங்க, இதை செய்யணும், நாங்கள் சொல்கிறதை தான் நீ கடைப்பிடிக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. எதிர்த்து நீங்கள் பேச முடியாது. ஒரு காலத்தில் அப்படி இருக்கவில்லை. ஆனால் இனி வருகிற காலத்தில் இப்படிப்பட்ட நடைமுறைகள் தீவிரப்படுத்தப்படும். சர்ச்சுக்கு போகக்கூடாதுன்னா போகக்கூடாதுதான், நீங்கள் இங்கே தான் இருக்கணும்னு சொன்னால் இருக்கணும் தான். இதெல்லாம் வெள்ளோட்டமாக இந்த கொரோனா காலத்தில் கர்த்தருடைய ஜனங்கள் மேலே அது கொண்டு வரப்பட்டு அவங்க எப்படி செய்கிறாங்க, எப்படி ரியாக்ட் பண்ணுறாங்க என்பதை நம்முடைய பல்ஸ் பிடிச்சி பார்த்துருக்குறாங்க அந்த காலகட்டத்தில். அதனால் நம்ம ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த காலம் ஜனங்களை அடிமைப்படுத்த முயற்சி பண்ணும் ஒரு காலம். யாரால? சாத்தானால அல்லது ஆளுமை செய்கிறவர்களால இவர்கள் அடிமைப்படுத்துகிற ஒரு முயற்சி தீவிரமாக நடக்கும். இதை அமல்படுத்துவதற்கு துப்பாக்கி முனையில் வருவாங்க, சட்டங்கள் போடுவாங்க, சாப்பாடு கொடுக்க மாட்டேன்னு சொல்லுவாங்க. பாருங்க, இந்த இடத்துல முத்திரை வாங்கலைன்னா விற்கவும் முடியாது, வாங்கவும் முடியாது, சாப்பிட முடியாது, பிள்ளைகளை ஸ்கூலுக்கு அனுப்ப முடியாது, ஆஸ்பத்திரியில் மருத்துவம் வாங்க முடியாது, ஒரு பஸ்ஸில் போக முடியாது, ஒரு ட்ரெயினில் போக முடியாது, எல்லா நம்முடைய ஆக்டிவிட்டீஸும் முடங்கி போய்விடும். எப்படிப்பட்ட ஒரு கொடிய சூழ்நிலை பார்த்தீங்களா? அப்போ இதெல்லாம் தான் கடைசி காலத்துடைய ஒரு தோற்றம். இன்னும் இந்த கடைசி காலத்துக்குள்ளே போகும்போது இன்னும் என்னென்ன நடக்குமோ நமக்கு தெரியல. ஆனால் இவைகளுக்கு நடுவிலே தேவனுடைய பிள்ளைகள் இந்த காலங்களை எப்படி எதிர்கொள்வது என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இக்காலங்களிலே நம்ம கவனம் இல்லாதிருந்தா காலத்தை குறித்த உணர்வு நமக்கு தேவை. இந்த காலம் எப்படிங்கிறத பற்றி நம்ம கண்டிப்பாக அறிஞ்சு வச்சிருக்கணும். கர்த்தர் அதை விரும்புகிறார். நம்ம பல பேர் இந்த காலத்தை பற்றி யோசிக்கிறல, எது நடந்தா என்னங்க, நம்ம உண்டு, நம்முடைய வாழ்க்கை உண்டு, ஏதோ சர்ச்சுக்கு போகிறோம், ஜெபம் பண்ணுறோம், நம்ம வேலை செஞ்சு நம்ம சாப்பிட்றோம் அப்படிங்கிறதோடு அவர்கள் நின்று விடுகிறார்கள். அதிலும் குறிப்பாக கிறிஸ்தவர்கள் தங்களை சுற்றிலும் நடக்கிற நிகழ்வுகளை கவனித்து பார்க்கறதே இல்லை. நம்ம எப்படிப்பட்ட காலத்தில் இருக்கோம் தெரியாது இவங்களுக்கு. மற்ற இடத்துல இருக்க சாதாரண மனிதர்களுக்கு தெரிகிற விவரங்கள் கூட இன்னைக்கு நிறைய கிறிஸ்தவர்களுக்கு தெரியாது. அவங்க உலக சமுதாயத்தை விட்டு பிரிந்து ஒரு கூட்டுப்புழு வாழ்க்கை நடத்துகிற மாதிரி வாழ்க்கை நடத்துகிற நிறைய கிறிஸ்தவர்களை நானே என் அனுபவத்தில் பார்த்துருக்கிறேன். ஆனால் வேதம் சொல்லுது, காலங்களை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். கிழக்கிலே மேகங்கள் தோன்றி செவ்வானம் இட்டிருக்கும் போது இன்னைக்கு மழை பெய்யும் என்று நீங்கள் சொல்றீங்களே, காலங்களை நிதானிக்க தெரிந்த உங்களுக்கு மழை வருமா வராதான்னு நிதானிக்க தெரிந்த உங்களுக்கு காலங்களை நிதானிக்க தெரியாதா அப்படின்னு கர்த்தர் கேட்கிறார். கர்த்தருடைய பிள்ளைகள் காலங்களை அறிந்து கொள்ள வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். இந்த காலங்களில் நம்ம காலத்தை குறித்த உணர்வோ அதனுடைய பயங்கரத்தை குறித்த காரியமோ அறிவோ இல்லாம கவனம் இல்லாம இருந்தா, இந்த மேற்கண்ட 7 காரியம் சொன்னேன் பாருங்க, இந்த 7 காரியத்துல ஏதாவது ஒன்றினாலாவது அல்லது ஒரு கூட்டம் காரியங்களாவது கண்டிப்பாக பாதிக்கப்பட வாய்ப்பு இருக்கிறது. ஏன் இதை பற்றி நம்ம பேசணும்? ஏன் நம்ம விழிப்புணர்வு உள்ளவர்களாக இருக்கணும்? நம்மை சுற்றிலும் நடக்கிற கால மாற்றங்களை குறித்து ஏன் நம்ம ரொம்ப கவனமா இருக்கணும்? செவ்வானம் விட்டுருச்சு, காத்து ஒரு மாதிரி மாறி அடிக்குது, இன்னைக்கு மழை பெய்யும், மழைகளையும் காலங்களையும் நீங்கள் நிதானிக்கிறீர்களே என்று கர்த்தர் கேட்கிறார். அப்ப காலங்களை நிதானிக்க உங்களுக்கு தெரியாதா? அதே மாதிரி இன்னைக்கு பாருங்க, பல இடங்கள்ல யுத்தத்தின் செய்தியை கேட்கிறோம். வேதத்தில் சொல்லப்பட்ட காரியங்கள் நடக்கிறத பார்க்கும்போது இது கடைசி காலம் என்று உனக்கு தெரியாதா? அந்த விழிப்புணர்வு நமக்குள்ளே வரலைன்னா, மேலே நம்ம சொன்னோமே ஒரு 7 பாயிண்ட் சொல்லியிருக்கிறேனே கடைசி காலம் எப்படி இருக்கும்னு, இதுவைகளில் ஏதாவது ஒன்றிலாவது அல்லது இவைகளில் எல்லாவற்றிலுமாவது நம்ம பாதிக்கப்படுவதற்கு வாய்ப்பு உண்டாகிவிடும். குறிப்பாக கர்த்தருடைய பிள்ளைகள் இக்காலங்களை குறித்து விழிப்புணர்வு உள்ளவர்களாக இருத்தல் அவசியம். அவங்க ரொம்ப விழிப்புணர்வு உள்ளவர்களாக இருக்கணும். காலம் இப்படி நடக்குதே நடக்குதுன்னு சும்மா புலம்பிட்டு இருக்கக்கூடாது. அதில் என்ன செய்யணும், வேதத்தில் இதை பற்றி என்ன சொல்லியிருக்கு, இந்த காலத்தை எப்படி எதிர்கொள்வது, அதை குறித்து நம்ம கவனமாக இருக்க வேண்டும். அப்படி இல்லாவிட்டால் இவர்கள் இவைகளில் ஒன்றினாலே பாதிக்கப்பட்டு தங்கள் விலை மதிப்பு இல்லாத விசுவாசத்தை இழக்க நேரிட்டுவிடும். நித்திய ஜீவனையும் கூட அவர்கள் இழந்து போக நேரிடும். இந்த பிரச்சனை எல்லாமே இருக்கு பாருங்க. இந்த பிரச்சனை நீங்க சிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு கிடைத்த விலையேற பெற்ற விசுவாசம் இருக்கே, அந்த விசுவாசத்தை நீங்கள் இழக்க நேரிட்டு விடும். விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாயிருப்பது கூடாத காரியம். விசுவாசம் அடிபட்டு போச்சுன்னா நித்திய ஜீவனும் அடிபட்டு போயிடும். இந்த நிகழ்ச்சியை பார்க்கிறவர்களில் நிறைய பேர் புதிய கிறிஸ்தவர்கள், புதுசாக கர்த்தரை ஏற்றுக்கொண்டவர்கள். இந்த நிகழ்ச்சியின் மூலம் தொடப்பட்டு சந்திக்கப்பட்டு இதுவரைக்கும் நீங்கள் நம்பிக்கொண்டிருந்த பல காரியங்களிலிருந்து விடுவிக்கப்பட்டு இயேசுவை சொந்த தெய்வமாகவும் இரட்சகராகவும் நீங்கள் ஏற்றுக்கொண்டு உங்களுடைய புதிய வாழ்க்கையை துவங்கி இருக்கிறவங்க நிறைய பேர் பார்க்குறீங்க. பழைய தலைமுறை கிறிஸ்தவர்கள் கூட நிகழ்ச்சியை பார்க்குறீங்க. ஆனால் புதிதாக பார்க்கிறவர்களுக்கு நான் விசேஷமாக சொல்லிக்கொள்வது ஒன்றுதான். நீங்கள் விசுவாச வாழ்க்கைக்குள்ளே வந்துட்டீங்க, இயேசுதான் தெய்வம் என்று விசுவாசிக்க ஆரம்பிச்சிட்டீங்க, அவர் மேலே நல்ல நம்பிக்கை வைத்திருக்கிறீர்கள். இந்த நிகழ்ச்சி அதுக்கு உங்களுக்கு ரொம்ப உறுதுணையாக இருக்கிறது. ஆனால் அது மாத்திரம் போதாது, நீங்கள் பெற்றுக்கொண்டிருக்கிற விசுவாசத்தை இழந்து விடாமல் கடைசி வரைக்கும் பாதுகாப்பாக வச்சிருக்கணும். அதுதான் முக்கியம். இப்போதானே ஆரம்பிச்சிருக்கிறோம். இனி பாருங்க, பல்வேறு விதமான மேடு பள்ளங்களை தாண்டி போகணும். அப்போ விசுவாசத்தை இழந்து விடாமல் நம்ம இருக்கணும் கடைசி வரைக்கும். இனிமே தான் உங்களுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி அதிகமாக இருக்குது. ஏதோ நம்ம வந்து விட்டோம், சந்தோஷமா இருக்கிறோம், நம்ம ஜெபிக்க ஜெபிக்க கர்த்தர் கொடுத்து கொண்டே இருப்பார், ஜெபிக்க ஜெபிக்க நமக்கு எல்லா காரியங்கள் கிடைத்து கொண்டே இருக்கும், போதும் இந்த வாழ்க்கை இதோடு நின்று விடுவோம் என்று நிற்கக்கூடாது. நீங்கள் கர்த்தருக்கும் உங்களுக்கும் இடையில இருக்கிற தொடர்பை கட் பண்றதுக்கும், நீங்கள் கர்த்தர் மேல் வைத்திருக்கிற நம்பிக்கையை இழக்க பண்ணுவதற்கும் பலமாய் சாத்தானும் காலங்களும் போராடும். அப்ப அதனால நீங்க இனிமே தான் உங்களுக்கு நிறைய பொறுப்பு இருக்கிறது. நீங்க அடுத்த கட்டமா காலங்களையும் வேதத்தையும் கர்த்தரையும் நீங்கள் பெற்றிருக்கிற ஆவியையும் நீங்கள் பெற்றிருக்கிற ரட்சிப்பையும் குறித்த ஒரு முழு நிச்சயத்தை பெற்றிருக்கணும். தொடர்ந்து வேதம் வாசிக்கணும். நல்ல வேத உபதேசங்களை, நல்ல ஞான போதனைகளுக்கு செவி கொடுக்கணும். இதெல்லாம் நம்ம செஞ்சா தான் பாதுகாப்பாக இருக்க முடியும். ஏதோ வந்தோம், இப்போ பார்த்தா நமக்கு பிரகாசமாக தெரியும். ஆனால் நாளைக்கு இந்த விசுவாசத்துக்கு ஒரு போராட்டம் வரும். இந்த விசுவாசத்தை உங்கள் கையிலேருந்து பிடுங்கிறன்னு சாத்தான் போராடும் போது நீங்கள் கவனமாக இருக்கணும். அதுக்கு தான் இந்த செய்திகள் உங்களுக்கு உதவி செய்கிறது. எதிர்காலம் இப்படி இருக்குது. இந்த காலத்துக்குள்ளே தான் நீங்கள் கடந்து வந்து கர்த்தர் உங்களுக்கென்று வைத்திருக்கிற வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட நித்திய ஜீவனை நீங்கள் சுதந்திரிக்க முடியும். இந்த காலங்களை குறித்தும் இந்த காலங்களில் உள்ள பயங்கரங்களை குறித்தும் தப்பித்து கொண்டு கர்த்தருக்காக வாழும் விதங்கள் மற்றும் வழிமுறைகள் பற்றியும் வேதம் தெளிவாக போதிக்கிறது. இந்த வேத புஸ்தகம் சாதாரணமான ஒரு புஸ்தகம் அல்ல. இந்த வேத புஸ்தகத்தில் எல்லாத்துக்கும் பதில் இருக்கிறது. எல்லாத்துக்கும் நீங்க சந்திக்கிற ஒவ்வொரு பிரச்சனை, போராட்டங்கள், அதனுக்கு என்ன காரணம், இது எங்கிருந்து வருகிறது, எதனால இது உங்களுடைய வாழ்க்கைக்குள்ளே நுழைந்திருக்கிறது, நீங்க என்ன செய்தா வெளியே போக முடியும், வேதத்துல இல்லாதது எதுவுமே கிடையாது. ஏனென்றால் இந்த வேதம் என்பது ஞானிகளாலோ முனிவர்களாலோ மகான்களாலோ பெரிய பெரிய அறிவாளிகளாலோ எழுதப்பட்ட புஸ்தகம் அல்ல. வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின தேவனால் கொடுக்கப்பட்ட ஒரு புத்தகம். இந்த புத்தகத்துல எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு இருக்கிறது. இந்த பிரச்சனை எப்படி எதிர்கொள்ளணும், பிரச்சனை காலத்துல எப்படி நடக்கணும், அப்ப என்ன செய்யணும்னா, முன்னெப்போதும் நீங்கள் வேதத்தில் பிரியமாயிருந்து வாசித்ததை விட இந்த கடைசி காலத்துல இந்த வேதத்தை மாத்திரம் நீங்க பிரியவே பிரியக்கூடாது. தினம் பைபிள் வாசிக்கிறத, வசனங்களை அர்த்தத்தோட வாசிக்கிறத பழக்கமாக நீங்கள் வைத்துக் கொள்ளணும். முதல்ல கஷ்டமா தான் இருக்கும். ஒரு 10 வசனம் படிக்கிறதுக்குள்ள கண்ணெல்லாம் சுழட்டிட்டு வர மாதிரி இருக்கும். ஆனா அந்த வசனத்துடைய ருசியை நீங்க பார்த்துட்டீங்கன்னா மணிக்கணக்கா அந்த வசனத்தை பிரிய உங்களுக்கு மனசே வராது. நாம் பிழைப்பதற்கும் நாம் தப்பிப்பதற்கும் உண்டான மார்க்கங்களும் வழிகளும் இந்த வசனத்துல தான் சொல்லப்பட்டிருக்குது. எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு இருக்குது. இது இந்த உலகத்தில் மனிதர்கள் கடவுளோட இணைந்து கடவுள் விரும்புகிற மாதிரி வாழ்வதற்கு அவர் கொடுத்திருக்கிற வசதிகளை, அவர் கொடுத்திருக்கிற வாய்ப்புகளை எப்படி பயன்படுத்தி கொண்டு வாழ வேண்டும் என்கிற பல ஆலோசனைகளும் பல காரியங்களும் இந்த புஸ்தகத்தில் நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. நீங்கள் கடைக்கு போறீங்க, ஒரு வாஷிங் மிஷின் வாங்குறீங்க, அல்லது ஒரு கம்ப்யூட்டர் வாங்குறீங்க, ஒரு ஏதோ ஒரு ஒரு மிஷின் பொருள் ஒன்று வாங்குறீங்க. அது வாங்கும்போது என்ன செய்வாங்கன்னு கேட்டால், ஒரு கை கடக்கமான ஒரு சின்ன புஸ்தகத்தை கொடுப்பாங்க. அந்த புஸ்தகத்தை நீங்கள் படித்து பார்த்தா இந்த எந்திரத்தை பற்றின விவரம், இதை எப்படி உபயோகப்படுத்த வேண்டும் என்கிற முறை, ரிப்பேர் ஆயிடுச்சுன்னா என்ன செய்யணும், எப்படி அதை ஹேண்டில் பண்ணணும், ராங் ஹேண்ட்லிங் பண்ணால் என்ன ஆகும், எப்படி சரியாக அதை பயன்படுத்தணும் என்ற பல காரியங்கள் அந்த புஸ்தகத்தில் இருக்கும். நீங்கள் வாங்கின எல்லா பொருளுக்கும் பாருங்கள், ஒரு புஸ்தகம் கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி தான் கர்த்தர் என்ன செய்தார், வானங்கள் ஆகாயம் கர்த்தருடையது, பூமியையோ கர்த்தர் மனுபுத்திரர் கொடுத்தார். ஒரு வாஷிங் மிஷின் வாங்கும் போதே ஒரு புஸ்தகம் கொடுக்குறாங்களே, ஒரு பூமியை கர்த்தர் உங்கள் கையில் கொடுக்கும்போது இந்த பூமியில எப்படி வாழணும், இந்த பூமியில என்னென்னலாம் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது, அதை நீங்கள் எப்படி உங்களுடைய கைக்குள்ள நீங்கள் எப்படி இதில் சிறப்பாக வாழ முடியும், இதை எப்படிலாம் பயன்படுத்திக் கொள்ள முடியும் என்ற கண்டிப்பாக ஒரு புஸ்தகம் கொடுப்பார்ல, அந்த புஸ்தகம் தான் இந்த வேத புஸ்தகம். இந்த வேத புஸ்தகத்தில் உலகத்தில் நமக்கு வருகிற எல்லா பிரச்சனைகளுக்கும் எல்லா காலங்களில் உண்டாகிற மாற்றங்களுக்கும் இதில் ஆலோசனைகளும் ஞானமும் புத்தியும் இருக்கிறது. அதனால கர்த்தருக்குள்ள புதுசா வந்தவங்க அடுத்து என்ன செய்யணும்னா, கர்த்தருடைய வார்த்தைக்குள்ளே நீங்க கடந்து போயிடணும். கர்த்தருடைய வசனம் என்ன சொல்லுது அதை நம்ம பார்க்கணும். அனுதினமும் அந்த வார்த்தைகளை வாசிக்கணும். நமக்கு பிடிச்ச பக்கத்துல மாத்திரமே கோடு போட்டு படிச்சுக்கிட்டே இருக்கக்கூடாது. இதெல்லாம் வாக்குத்தத்தம் போட்டு சிலர் சொல்லி தருவாங்க, வாக்குத்தத்தமாக போட்டிருக்கு, அதெல்லாம் கோடு போட்டு வச்சிருக்கோம், அதை மாத்திரம் படித்தா போதும், போதாது. இதில் நீங்கள் வாழ வேண்டிய வழிமுறைகள் ஆலோசனைகள் சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ ரெகுலராக நீங்கள் கர்த்தருடைய பாதத்தில் வேதத்தை தொடர்ச்சியாக வாசிக்கும் போது அந்தந்த நாளுக்கு உண்டான வேத வசன ஆகாரத்தை கர்த்தர் நமக்கு பிட்டு கொடுக்கிறதை நம்மால் அறிந்து கொள்ள முடியும். அவைகளை கவனித்து கர்த்தருடைய வார்த்தையை கவனித்து எச்சரிக்கையுடன் நடந்து கொள்வது மாத்திரம்தான் கடைசி காலத்தினுடைய பிடிகளிலிருந்து நம்ம தப்பித்துக் கொள்வதற்கு நமக்கு உதவி செய்யும். வேற எதுனாலே நீங்க தப்பிக்கவே முடியாது. இந்த பொல்லாத தீமைகளிலிருந்து நம்ம தப்பித்துக் கொள்வதற்கு ஒரே ஒரு வழி என்ன இருக்குன்னா, கர்த்தருடைய வேத வசன ஆலோசனை. இவைகள் வழியாகத்தான், வசனத்து மூலம்தான் கர்த்தர் பேசுவார். எப்போவாவது கர்த்தர் நம்மிடத்திலே தம்முடைய சத்தத்துல பேசுறார், தரிசனத்துல பேசுறார். ஆனா தினம் ரெகுலரா கர்த்தர் ஒரு மனிதனோட பேசணும், அதை நீங்க கேட்கணும்னா அது வசனத்தின் மூலம்தான் சாத்தியம். நீங்க வேத வசனத்தை எடுத்து படிச்சு பாருங்க. மற்ற புஸ்தகத்துக்கும் வேத புஸ்தகத்துக்கு என்ன வித்தியாசம்? வேதத்துல படிக்கும்போது யாரோ ஒருவர் உங்களோட பக்கத்துல நின்று உங்களோட பேசுற மாதிரியே இந்த வேத புஸ்தகம் பேசும். அதனால தான் தொடர்ச்சியாக இந்த வேத புஸ்தகத்தை வாசித்து கொண்டே வருகிறோம்.